அதாவது பெண்ணின் மார்புக்கு வேலை இல்லை. இப்போ நம்ம வந்து குடும்ப கட்டுப்பாடுங்கிற பேரில் ரெண்டு குழந்தை போதும் அப்படிங்கிறனால, அப்போ பெண்ணுக்கு ஏன் அவ்வளோ பெரிய மார்பு? ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கிறாங்க, ஒரு குழந்தை தான் பெற்றுக்கிட்டு நிறுத்திக்கிறாங்க. அதன் பிறகு அந்த மார்பு வந்து எதற்கு பெண்களுக்காக வாழ்நாள் முழுவதும் எதுக்கு இவ்வளோ பெரிய மார்பு வந்து இயற்கை கொடுத்துருக்கிறது அப்படின்னா, இந்த குடும்ப கட்டுப்பாடுங்கிறது செயற்கையான ஒரு விஷயந்தான். அப்போ நம்ம வாழ்க்கைக்காக திட்டமிட்ட வாழ்க்கை, மக்கள் தொகை பெருகிடக்கூடாது அப்படிங்கிறக்காக நாம் ஏற்படுத்திய ஒரு செயற்கையான ஒரு அமைப்பு தான். இயற்கையில் பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதாவது நம்ம உடலுறவு மட்டும் தினந்தோறும் வச்சுக்கிறாங்க. உடலுறவோட நோக்கமே குழந்தை பேர் தான். அப்போ குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம குடும்ப கட்டுப்பாடு என்கிற தடை விதிக்காத பொழுது, அப்படி ஒரு அமை அப்படி ஒரு ஏற்பாடு இல்லைன்னா, அப்போ நம்ம ஒரு பிற உயிரினங்களை போல் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா குழந்தைகளை பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் அந்த பெண்ணின் மார்புக்கு என்ன காரணம், ஏன் வந்து பெண்களுக்கு இவ்வளோ மார்பகம் இயற்கையில் கொடுக்கப்பட்டிருக்கு? ஒரு ஒரு பெண்ணால் இருபது குழந்தைகளை பெற்றுக்க முடியும். இருபது குழந்தைகளுக்கு மேலே கூட பெற்றுக்க முடியும் தன் வாழ்நாளில். ஒரு இரு பதினெட்டு வயசுலேருந்து ஆரம்பித்து ஒரு இரண்டு வருடத்து வருடத்திற்கு ஒரு குழந்தை பெற்றுக்கொண்டால் கூட, அல்லது அதுக்கப்புறம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படின்னா இருபது குழந்தைகளை கண்டிப்பாக பெற்றுக்க முடியும். அப்போ அப்படி பெற்றுக்கொள்ள முடியும். அதனால தான் பெண்களுக்கு அவ்வளோ பெரிய மார்பகம் என்பது ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற நம்ம வந்து அந்த இருபது குழந்தைகள் பெற்றுக்கொள்வதை நாம் நிறுத்தி விடுகிறோம், தடுத்து விடுகிறோம். ரெண்டு குழந்தை போதும். அதுதான் மனித வாழ்க்கைக்கும் ஏற்புடையது. மனித வாழ்க்கைக்கு ஏன்னா பிறக்கிறவங்க எல்லோரும் இயற்கையாக தான் சாப்பிட்றாங்க. பிற உயிரினங்களை போல் வேட்டையாடி வேட்டையாடுதலுக்கு பலியாகி சாகும்போது நம்ம வந்து எத்தனை குழந்தைகளை வேணாலும் பெற்றுக்கலாம். பிறப்பை நாம் தடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே பிறக்கிறவங்க எல்லாருமே வாழ்ந்து தான் இயற்கையாக சாக போகிறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் தொகை பெருகிடும். அதனால் நம்ம குழந்தை பிறப்பை தடுக்கிறோம். இருபது குழந்தைகள் பெற்றுக்கொள்வதற்கு த தகுதியான ஒரு பெண்கள் ரெண்டு குழந்தைகள் மட்டுமே பெற்றுக்கிறாங்க. அதனால் ரெண்டு குழந்தைகள் பெற்றுக்கிறதுக்காகவா, அதுவும் எத்தனை வாட்டி பால் கொடுக்குறாங்க, எவ்வளோ நாள் பால் கொடுக்குறாங்க ரெண்டு குழந்தைகளுக்கும்? ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷம், இன்னொரு குழந்தைக்கு ஒரு வருஷம். அப்போது மொத்தமே ரெண்டு வருஷம் தான் பால் கொடுக்குறாங்க. ரெண்டு வருஷம் பால் கொடுக்குறதுக்காகவா இவ்வளோ பெரிய மார்பு வாழ்நாள் முழுவதும் அந்த பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழும். அந்த கேள்விக்கு நாம் இப்படி பதில் சொல்லணும். இருபது குழந்தைகளோட பெற்றுக்க முடியும். இருபது குழந்தைகளுக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் ரெண்டு வருஷமாவது அவங்க பால் கொடுப்பாங்க. இயற்கை விதிமுறைப்படி ரெண்டு வருஷமாக பால் கொடுக்கணும். ஆறு வயசு வரைக்கும் கூட பால் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தா ஒவ்வொரு இருபது குழந்தைகளுக்கு அந்த பெண் வந்து கூட்டி கழித்து பார்த்தா ஒரு நாற்பது வருஷம் பால் கொடுப்பதற்காக தான், அல்லது ஒரு வருஷம் ஒரு குழந்தைக்கு பால் கொடுத்தா கூட இருபது வருஷம் பால் கொடுக்குற வேலைக்கு அந்த மார்பகத்துக்கு வேலை இருக்குது. இருபது வருடம் பால் கொடுக்க வேண்டிய வேலை அந்த மார்பகத்திற்கு இருக்கிறது. அதனால தான் பெண்களுக்கு அவ்வளோ பெரிய மார்பகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இயற்கை கொடுத்திருக்கிறது. நாம் நம்ம வசதிக்காக குடும்ப கட்டுப்பாடெலாம் பண்ணி ரெண்டு குழந்தைகளோடு நிறுத்திக்கிட்டோம் அப்படிங்கிற அந்த புரிதல்.